அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல் அதிகாரம் ஐந்து, தூய்தன்மை, தூய தன்மை இல்லாமை. பாடல் எண் நாற்பத்து இரண்டு. தோல் போர்வை மேலும் துளை பலவாய்ப் பொய்மறைக்கும் மீப்போர்வை மாட்சித்து உடம்பானால் மீப்போர்வை பொய்மறையா காமம் புகழாது மற்றதனை பைம்மறியாப் பார்க்கப்படும். தோல் போர்வை மேலும் துளை பலவாய்ப் பொய் மறைக்கும் மீப்போர்வை மாட்சித்து உடம்பானால் மீப்போர்வை பொய்மறையா காமம் புகழாது மற்றதனை பைம்மறியா பார்க்கப்படும். தோலினாலான போர்வையின் மீது பல துளைகளை உடையது இவ்வுடல். மேலும் உள்ளழுக்குகளை மறைக்கும் போர்வையாக அது உள்ளது. ஆதலால் மேற்போர்வையால் அழுக்கை மறைக்கும் உடலைக் கண்டு ஆசை மொழி கூறாமல் ஒரு பையை திருப்பி பார்ப்பது போல எண்ணி பார்க்க வேண்டும். தோலினால் ஆன போர்வையின் மீது பல துளைகளை உடையது இவ்வுடல். மேலும் உள்ளழுக்குகளை மறைக்கும் போர்வையாக அது உள்ளது. ஆதலால் மேற்போர்வையால் அழுக்கை மறைக்கும் உடலைக் கண்டு ஆசை மொழி கூறாமல் ஒரு பையை திரும்பி பார்ப்பது போல எண்ணி பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.